ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருப்பதியை பற்றிய நமக்கு நிறைய பேரில் அறியாத தகவல்கள் தாங்க. திருப்பதி என்பது அடிவார பகுதியையே குறிக்கும். திருமலை என்பதே கோவிலில் உள்ள பகுதியை குறிக்கும். திருமலை பற்றி பலரும் அறியாத செய்தி பார்க்கலாங்களா? திருமலை ஏழுமலையானுடைய சிலை சிலா தோரணம் என்ற விசித்திரமான கல்லில் செதுக்கப்பட்டது. இக்கல்லானது திருமலையில் மட்டுமே காணப்படுகிறதுங்க. இக்கல்லினுடைய ஆயுள் சுமார் 250 கோடி ஆண்டுகள் என மண்ணியல் வல்லுநர்கள் கணித்துள்ளனர். ரெண்டாவது, திருமலை ஏழுமலையானுடைய பிரசாதம் உடைந்த மண் சட்டியில் வைத்து படைக்கப்படும் தயிர் சோறு தாங்க. இப்படி ஒரு பிரசாத படையல் வேறு எந்த கடவுளுக்கும் படைக்கப்படுவதில்லை. மூன்றாவது, தற்போதுள்ள செயற்கையான பச்சை கற்பூரத்தை தொடர்ந்து சில வாரங்கள் கருங்கல்லில் தடவினாலோ வெடிப்புகள் ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் இந்த பச்சை கற்பூரத்தை எத்தனை நாட்கள் ஏழுமலையான் சிலையில் தடவினாலும் சிலையில் வெடிப்புகள் ஏற்படுவதில்லைங்க. அதுக்கப்புறம் நாலாவது பாயிண்ட், திருமலையில் வழங்கப்படும் லட்டு பிரசாதத்தின் உண்மையான பெயர் என்ன தெரியுமா? மனோகரம் என்பது தாங்க. அதாவது 2/8/1715 அன்று தொடங்கி லட்டு ஏழுமலையானுக்கு படைக்கப்பட்டது. 1803ஆம் ஆண்டு முதல் பக்தர்களுக்கு பூந்தி வடிவில் விநியோகிக்கப்பட்டது. காலப்போக்கில் தாங்க லட்டு வடிவிலான மனோகரம் பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. அடுத்தது, திருமலை ஏழுமலையானுக்கு கண்களை மறைத்தபடி நாமம் இடுவது சமீப காலமாகத்தாங்க. நெடுங்காலமாக கண்களை மறைக்காமல் தான் நாமமிட்டு கொண்டு இருந்தார்கள். அடுத்தது, திருமலை ஏழுமலையானுக்குரிய நித்யானுஷ்டான பூஜை கைங்கரியங்களை வரையறுத்து கொடுத்தவர் யார் தெரியுங்களா? ராமானுஜர் தாங்க. அடுத்தது, திருமலை ஏழுமலையானுடைய சிலை நவீன கால மிஷின் பாலிஷ் போட்ட சிலைகளைப் போலவே ஆதி காலந்தொட்டு அமைந்திருப்பது ஆச்சரியமான விஷயந்தாங்க. கருங்கல் சிலைகளில் இந்த அளவு மினுமினுப்பான சிலை இந்த சிலையாகத்தான் இருக்கக்கூடுங்க. அடுத்தது, திருமலை ஏழுமலையான் கோயிலில் ஆனி மாதம் தெலுங்கு வருட பிறப்பு தீபாவளி நாட்களில் தர்பார் நடத்தப்படுகிறது.
ஆனி மாத தர்பாரின் போது கோயில் வரவு செலவு கணக்கு ஏழுமலையானிடம் சமர்ப்பிக்கப்படுகிறது. பிறகு ஏழுமலையானின் ஒப்புதல் பெற்றதாக பாவித்து கோயில் அதிகாரிகள், அர்ச்சகர்கள் புதிதாக பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த சிறப்பு வைபவமும் இங்க மட்டும்தாங்க இருக்குது. அடுத்தது திருமலை ஏழுமலையானுடைய சிலையிலுள்ள சிற்ப சாஸ்திர நுட்பங்கள் சிற்பக்கலை வல்லுநர்களுக்கே அதிசயமாகவும் ஆச்சரியமூட்டும் விதமாகவும் இருக்குதுங்க. அடுத்தது சென்னை ஆளுநராக இருந்த சர் தாமஸ் மன்றோ திருமலை ஏழுமலையானுக்கு தினமும் தயிர் சோறு சர்க்கரை பொங்கல் செய்வதற்கு தன் சொந்த பணத்தில் நெய்வேத்திய கட்டளை ஏற்பாடு செய்தார். இந்த அறக்கட்டளை இன்றும் தொடர்கிறதுங்க. இன்றைக்கும் காலை 11:30 மணிக்கு கோவில் மணி அடிக்கப்பட்டு மன்றோ பெயர் படிக்கப்பட்டு நெய்வேத்தியம் செய்யப்படுகிறதுங்க. என்ன ஆச்சரியம் பாருங்க. அடுத்தது திருமலை ஏழுமலையானுக்கு சாற்றப்படும் வஸ்திரம் இருக்கு இல்லைங்களா, 21 முழம் நீளமும் 5 கிலோ எடையுள்ள பட்டு பீதாம்பரம் ஆகும். இதை தயாரிப்பதற்கென்றே சென்னையில் தனி கடையே இருக்குதுங்க. இந்த வஸ்திரம் ஏழுமலையான் கோயில் அலுவலகத்தில் மட்டுமே கிடைக்கும். இவ்வளவு பெரிய வஸ்திரம் சாற்றப்படும் கடவுள் ஏழுமலையானே ஆவாருங்க. அடுத்தது ஏழுமலையான் கோயிலில் முன்பு வெள்ளிக்கிழமை தோறும் அர்ச்சனைக்கு வில்வ இலை பயன்படுத்தப்பட்டது. அதற்கு பதிலாக தற்போது மார்கழி முழுவதும் வில்வ அர்ச்சனை செய்யப்பட்டு வருகிறது. வில்வ இலை சிவ அர்ச்சனைக்குரியது இல்லைங்களா? வில்வம் அர்ச்சனைக்கு பயன்படுத்தப்படும் ஒரே வைணவ ஆலயம்னு சொன்னா நம்ம திருப்பதி கோயில் மட்டும்தாங்க. அடுத்தது சிவராத்திரி அன்று ஏழுமலையானுக்கு கஷேத்திரபாலிகா உற்சவம் நடத்தப்படுகிறது. அன்று மூலவருக்கு வைரத்தில் விபூதி நெற்றிப்பட்டை சார்த்தப்பட்டு வீதி உலாவும் நடைபெறுகிறதுங்க. அடுத்தது ஏழுமலையான் சிலைக்கு எண்ணெய் காப்பு சாற்றப்படுவது இல்லைங்க, புனுகு காப்பு தான் சாத்தப்படுதுங்க. அடுத்தது ஏழுமலையானுக்கு முன்பு பன்னீர் அபிஷேகமும் மஞ்சள் அபிஷேகமும் நடத்தப்பட்டு வந்தன. சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்பு பன்னீர் அபிஷேகமும் சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்பு மஞ்சள் அபிஷேகமும் நிறுத்தப்பட்டு விட்டன.
அடுத்தது, ஏழுமலையான் கோயிலில் சாத்துமுறை தென்கலை, ஆனால் கோவில் நிர்வாகம் வடகலையினர் வசமுள்ளது. அடுத்தது, தாளப்பாக்கம் அன்னமையா என்பவர் ஏழுமலையான் மீது 32,000 கீர்த்தனைகளை இயற்றியிருக்கிறாருங்க. இது ஒரு சாதனை நிகழ்வாகும். அடுத்தது, ஏழுமலையான் கோயிலில் மூவகை லட்டுகள் புழக்கத்தில் உள்ளன. ஆஸ்தான லட்டு, கல்யாண உற்சவ லட்டு என்ற இருவகை லட்டுகளும் 750 கிராம் எடையில் அதிக அளவில் முந்திரி, திராட்சை உள்ளிட்ட பொருட்களுடன் உயர்தரமான முறையிலும் குறைவான அளவிலும் தயாரிக்கப்படுபவை. இவை பெரும்பாலும் பிரமுகர்களுக்கே தரப்படுபவை. சராசரியான புரோக்தம் லட்டு அனைவருக்கும் வழங்கப்படுகிறதுங்க. இதனுடைய எடை 175 கிராம் ஆகும். அடுத்தது, திருமலை 3000 அடி உயரத்தில் உள்ள குளிர் பிரதேசமாகும். ஆனால் ஏழுமலையான் சிலையின் வெப்பம் மட்டும் 110 டிகிரி ஃபேரன்ஹீட்டிற்கு குறைவதே கிடையாதுங்க. இது இன்றளவும் அதிசயமான நிகழ்வாகவே இருக்குதுங்க. அடுத்தது, ஏழுமலையானின் சாலிகிராம் தங்கமாலை 12 கிலோ எடையுடையது. இதை ஏழுமலையானுக்கு சாற்ற 3 அர்ச்சகர்கள் தேவைங்க. சூரியகடாரி என்ற ஆபரணம் 5 கிலோ எடையுள்ளது. இவை போல அரிதான பல நகைகள் ஏழுமலையானுக்கு குவிந்திருக்கின்றன. அரிய நகைகள் தவிர சாதாரண நகைகளும் அமோகமாக உள்ளது. இவற்றை சேமிக்க இடமோ ஏழுமலையானுக்கு உடுத்த நேரமோ இல்லாமல் இருப்பதனால் சாதாரண நகைகளை மட்டும் ஆண்டிற்கு ஒரு முறை பத்திரிகைகளில் விளம்பரம் செய்து ஏலம் விடுகிறார்கள். அடுத்தது, உலகிலேயே அரிதான ஒற்றை கண் நீலம் என்ற அரிய இரத்தினக்கல் ஏழுமலையான் கோயிலில் உள்ளது. இதன் தற்போதைய மதிப்பு என்ன தெரியுமா? 100 கோடி ரூபாய்ங்க. அடுத்தது, ஏழுமலையான் கோவிலின் தலமரம் என்ன தெரியுங்களா? புளிய மரம்தாங்க. அடுத்தது, ஏழுமலையான் கோயிலில் சொர்க்கவாசல் திறப்பு வைபவங்கிறதே கிடையாது, கொண்டாட்டம் மட்டும்தாங்க. அடுத்தது, ஏழுமலையான் கோயிலினுள் கொங்கணச்சித்தர் சமாதியும் உள்ளது. ஆனால் எங்கு இருக்கிறது என்பதில்தான் குழப்பமே இருக்குதுங்க. அடுத்தது, வெளிநாடுகளில் இருந்து பூசனை பொருட்கள் வருவிக்கப்படும் ஒரே பெருமைக்குரிய கோயில் ஏழுமலையான் கோயிலாகும். சீனப்புனுகு, நேபாள கஸ்தூரி, நெதர்லாண்டு ரோஜா இவையெல்லாம் கொண்டு வரப்படுதுங்க. அடுத்தது, ஏழுமலையானுக்கு வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை அன்று மட்டும் அபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த அபிஷேகத்திற்கு ஆன குறைந்தபட்ச செலவு இப்போ நிலவரப்படி என்ன தெரியுங்களா? 1 லட்சம் ரூபாய்ங்க. அடுத்தது, திருமலையில் ஆண்டிற்கு ஒரு முறை கங்கம்மா என்ற கிராம தேவதைக்கு விழா கொண்டாடப்படுதுங்க. கங்கம்மா ஜாத்ரா என்பது இவ்விழாவின் பெயராகும். இவ்விழாவின் போது முன்பு உயிர் பலிகள் இடப்பட்டன. தற்போது உயிர் பலிகள் இடப்படுவது இல்லைங்க. அடுத்தது, உலகிலேயே தினமும் அதிக பக்தர்கள் வருகை தரும் முதல் கோயில் திருமலை ஏழுமலையான் கோயில்தாங்க. சாதாரணமான நாட்களில் கூட 50,000 70,000 பக்தர்களும் சிறப்பு நாட்களில் 1 லட்சம் பக்தர்களும் வருகை தருகின்றார்கள்ங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? அடுத்தது, ஏழுமலையான் கோயிலில் தினமும் காணிக்கையாக செலுத்தப்படும் சராசரி உண்டியல் தொகை 3 கோடி ரூபாயாகும். அதிகபட்சமாக ஒரே நாளில் சுமார் 5.5 கோடி ரூபாய் ஒரே நாளில் செலுத்தப்பட்டுள்ளது. உலகிலேயே உண்டியல் காணிக்கை அதிகம் சேரும் கோவில் நம்ம ஏழுமலையான் கோயில் தாங்க. அடுத்தது, ஏழுமலையானுக்கு தினமும் 120 வகையான ஆபரணங்களும் உற்சவர்களான ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்பருக்கு 338 வகையான ஆபரணங்களும் அணிவிக்கப்படுகின்றன. அடுத்தது, ஏழுமலையானுக்கு விசேஷ நாட்களில் மட்டும் அணிவிக்கப்படும் 500 கிலோ எடையுள்ள மரகத கல்லிற்கு இன்று வரை விலை நிர்ணயமே செய்ய முடியலைங்க. அவ்வளோ விலை உயர்ந்ததுங்க அது. அடுத்தது, ஏழுமலையானுக்கு உடுத்தப்படும் தங்க பீதாம்பர உடை 40 கிலோ எடை இருக்குதுங்க. அடுத்தது, ஏழுமலையான் கோயிலில் உற்சவரான மலையப்பர் உலா வரும் தேரானது 75 கிலோ தங்கத்தால் அமைக்கப்பட்டதுங்க. அடுத்தது, ஏழுமலையான் கோவிலை ஒட்டியுள்ள கடைகளில் தினமும் நடைபெறும் விற்பனை மூலம் கிடைக்கும் சராசரி வருமானம் 2 கோடி ரூபாய்ங்க. அடுத்தது, ஏழுமலையான் கோயிலில் ஆஸ்தான நாதஸ்வர இசைக்கலைஞர்கள் காசிம் மற்றும் பாபு என்ற இரு இஸ்லாமிய சகோதரர்கள் ஆவார். இவர்கள் நாதஸ்வர இசை மேதையான ஷேக் சின்ன மௌலானாவின் பேரன்கள் ஆவர். 1966ஆம் ஆண்டு முதல் இப்பணியை செய்து வருகின்றனர். இதனுடைய ஆதாரம் 8/10/2017 ஆனந்த விகடனில் வருகின்றது. அடுத்தது, ஏழுமலையானுடைய நகைகளின் தற்போதைய தோராய மதிப்பு என்ன தெரியுங்களா? 1000 கோடி ரூபாய்ங்க. இதுவரை நம்ம 36 திருமலை திருப்பதியை பற்றிய அற்புதம் சொல்லலாமா, ஆச்சரியம்னு சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. அத்தனை விஷயமும் நாம் இதில் நம்ம கேட்டிருக்கோம். இது எல்லாமே நமக்கு தெரியாத அரிய பல விஷயம், பொக்கிஷங்க. நன்றி, வணக்கம்.